ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஒரு 300-400 பேர் சந்தித்தேன்.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து captain prabhakaran பற்றி பேசுகிறாங்க. எல்லாருமே அவர் பெரிய இயக்குனர், பெரிய தயாரிப்பாளர், அவர் நண்பர், வயசானவங்க.
சரி.
அப்போது அவர் 150 படம் நடிச்சிருந்தா கூட அதில் வந்து அவர் முதல்ல நினைவுக்கு வர்றது captain prabhakaran குழந்தை சார். அப்போது இந்த ஆர்கே செல்வமணிங்கிற குழந்தையை பெத்தெடுத்தது ஆசை பிராமணருக்கும் விஜயகாந்தும். அப்போ ஆனால் விஜயகாந்த் சாரோட குழந்தைக்கு நான் அந்த பேர் வைக்கிறதுக்கு காரணமாக அது ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அது மாதிரி எத்தனை கோடி கொடுத்தாலும் பிரபாகரங்கிற பேர், கேப்டனுங்கிற பேர் அவருக்கு, பிரபாகரங்கிற பேர் அவர் பையனுக்கு. இது எந்த 150 டைரக்டருக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம்.
நீங்க சொன்ன அந்த அங்கீகாரம் வந்து உங்களுக்கு அங்கேயே கிடைச்சிருச்சு. ஓகே.
அவர் சொன்னார், செல்வமணி எனக்கு ஏற்கனவே 9 படம் ஃபெயிலியர், இது 10 புலன் விசாரணைக்கு, இது 10வது படம். ஆனால் இன்னும் 4 படம் என்கிட்ட இருக்குது, அதில் ஏதோ ஒரு படம் ஓடிட்டோம், அப்புறம் 2 வருஷம் மறுபடியும் நான் இருப்பேன்.
சரி. ம்.
ஆனால் உனக்கு இதான் முதல் படம், நீ சரியாக பண்ணினா அடுத்த படம், இல்லைன்னா இதான் கடைசி படம்.
ம்.
அது நான் சொல்லல, விஜயகாந்த் சாரே சொன்னார்.
ம்.
செல்வமணி, அவுட் ஆஃப் 150 ஃபிலிம் எனக்கு வந்து
ம். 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 ம்.
2 படம் இன்ட்ரடக்ஷன், ஒன்று வல்லரசு, இன்னொன்று கேப்டன்.
சரி. சரி.
அதில் captain prabhakaran தான் நம்பர் 1.
கேப். இப்போ ரீசெண்டாக கூட புஷ்பான்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதையுமே வந்து கேப்டன் பிரபாகரனோட கதைக்களத்தோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
நான் பார்த்தேம்மா, நான் பார்த்தேன்.
ம்.
அது captain prabhakaran ஒரு அதர் வெர்ஷனோ இல்லை அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இல்லை. ஏன்னா நான் captain prabhakaran பண்ணும்போது இந்த தொழில்நுட்பமும் இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் நடத்தி காமிச்சோம்.
ஆமா. ம்.
1000 பேர் வேணுமோ 1000 பேர் அந்த மலையில் நடந்தாங்க.
ஆமா, அந்த சீன் பார்த்துருக்கோம்.
அப்போ வந்து 60 டன் லாரி கட்ட வேணுமோ 60 டன் லாரி பண்ணோம், 60 லாரி எடுத்தோம்.
ம்.
அது சிஜிலாம் பண்ண முடியாது, அப்போ சிஜிலாம் கிடையாது.
ஓகே. ஆமா, கண்டிப்பா
அப்போ வந்து 2000 பேர் அந்த தலை மேலே கட்டையை தூக்கிட்டு போவாங்க, 2000 பேர் தலையிலும் கட்டை இருக்கும்.
இருக்கும். ம்.
அது விஜயகாந்த் சார் வந்து அந்த ஃபால்ஸில் ஏறணும்னா விஜயகாந்த் சாரே ஏறுவார், டூப்லாம் போட முடியாது.
ஓகே. ஆமா.
டூப் போடுறதுக்கு அவர் அலோவ் பண்ண மாட்டார்.
சார் வணக்கம்.
வணக்கம் மேம்.
34 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பிரம்மாண்ட திரைப்படத்தினுடைய வெற்றி விழா நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எப்பவுமே வந்து ஒரு படைப்பாளிக்கு வந்து அங்கீகாரம் தான் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி தர விஷயம்.
கண்டிப்பா.
பணம் இதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா தான் வரும். நம்மளோட படைப்பு அங்கீகரிக்கப்படும் போதும் பாராட்டப்படும் போதும் படைப்பாளி வந்து சந்தோஷப்படுறோம். அது எந்த படைப்பாக வேணாலும் இருக்கலாம். அது கதையாசிரியராக இருக்கலாம், இல்லை இயக்குனராக இருக்கலாம், சாதாரண ஒரு இதுவாக இருக்கலாம், பெயிண்டராக இருக்கலாம்.
ஆமா,
ஒரு குழந்தை கூட வந்து ஒரு விஷயம் பண்ணோன்னா நல்லா பண்ணமான்னு சொன்னால் அந்த குழந்தை சந்தோஷப்படும்.
சந்தோஷம்.
அது மாதிரி தான் வந்து படைப்பாளியும் ஒரு குழந்தை மாதிரி தான்.
ம்
அப்போ என்னோடய படைப்பு வந்து 34 வருடங்களுக்கு பிறகு இப்போதும் வந்து அப்போ ரிசீவ் பண்ணும்போது எவ்வளோ வந்து ஒரு ஆரவாரத்தோடு ரிசீவ் பண்ணாங்களோ அதுபோல் இன்றைக்கி அதை ரிசீவ் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் வந்து என்னோடய படைப்பு காலத்தை கடந்தும் ஜெயிக்குது அப்படிங்கிற போது வந்து அப்போ ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு அது வந்து ஓகே, அந்த நேரத்தில் ஒரு படம் பண்ணும் ஜெயிக்குதுங்கிறது ஓகே.
ம்
34 வருடங்களுக்கு பிறகு இந்த 34 வருடங்கள் 10,000 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆன பிறகு அந்த 10,000 திரைப்படங்களும் தாண்டி என் படம் வந்து வரவேற்கப்படுது அப்படிங்கிற போது அது ஒரு மிகப்பெரிய அசாத்தியமான சாதனை தான்.
ம் ம் நிச்சயம்.
இது வந்து இந்த புகழ் வந்து இந்த வெற்றி காலத்தால் வந்து மறைந்திருந்தாலும் ஆசை இப்ராஹிம் ராவுத்தருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் இது வந்து அவங்களுக்கு சொந்தமான வெற்றி. நாங்கள் அதில் ஒரு பார்ட்டு.
ம்
இந்த வெற்றியை படைப்பதற்கு அவங்க ரெண்டு பேரும் எனக்கு வந்து ரெண்டு தூண்களாக இருந்தாங்க.
ம்
அவங்க இல்லாமல் இந்த வெற்றி சாத்தியம் இல்லை.
நிச்சயம்.
அதனால் அந்த வெற்றி அவங்களுக்கும் சமர்ப்பிக்க விரும்புகிறேன்.
டிஜிட்டல் வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கீங்க. இதுல நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய சவால்கள் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம்மா, இப்போ என்னென்னா நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு குறை என்னென்னா நம்ம கடந்த காலத்தை நம்ம வந்து பதிவு பண்ணி வைக்கிறதே இல்லை.
ம் ஆமா, கண்டிப்பா.
எல்லாருக்கும் இப்போ எனக்கு எங்கள் அப்பா பேர் தெரியும், எங்கள் தாத்தா பேர் தெரியும், அவரோட அப்பா பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன், இவ்வளோ தான். அதுக்கு முன்னாடி யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ வந்து நம்ம திரைப்படங்கள்லேயே நம்ம வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், ஔவையாராக இருக்கட்டும், சந்திரலேகாவாக இருக்கட்டும், இதில் ஒரு நெகட்டிவ்லாம் கிடையவே கிடையாது.
ம் ஆமா
அது வந்து இது வந்து தயாரிப்பாளர் மட்டும் சொந்தம். இது வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறது அடுத்த வரலாறு, அடுத்த சந்ததியருக்கு, அடுத்த தலைமுறைக்கு, இல்லை அடுத்த 100 வருஷம் கழிச்சு சொல்ல போகிறோம் இல்லையா?
ஆமா,
அப்போ இது அரசாங்கத்துக்கு கூட இது வந்து ஒரு கடமை இருக்குது.
கண்டிப்பா.
வரலாறை பதிவு பண்ண முன்னாடி தான் பண்ணல.
ம்
ராஜராஜ சோழன் கட்டின இது வந்து அதை பற்றி வரலாறு இல்லை. குறைஞ்சபட்சம் இப்போ இருக்கிற வரலாறையாவது பதிவு பண்ணுங்கிறது வந்து அது நமக்கு இல்லை. அப்போது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இப்போ எங்ககிட்டயும் இல்லை. இப்போ எந்த சொத்து எங்கள் சொத்து எங்ககிட்டயே இல்லை.
ம் ம் இல்லை,
இந்த நெகட்டிவ் இல்லை. நெகட்டிவ் இல்லாததால் இப்போ நெகட்டிவ் இருந்தால் அதை வந்து இப்போ பிரிண்ட் எடுக்கிறது ரொம்ப ஈஸி.
ஈஸி. ஓகே.
பிரிண்ட்டும் இல்லை. ஏன்னா இந்த படம் வந்து வெற்றி படங்கிறதால வந்து எல்லா இடத்துலையும் படம் ஓடாமல் இருந்திருந்தால் அது காப்பி நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
இது ஓடி ஓடி தேஞ்சிருக்கு இது வந்து.
ஆமா,
அப்போ நாங்கள் வந்து இந்த ஒரு பிரிண்ட்டை வாங்குறதுக்கு அப்போ ஒரு பிரிண்ட்டுக்கு விலை வரும் 50,000 தான்.
சரி.
ஆனால் இப்போ 5 லட்சம் கொடுத்து ஒரு பிரிண்ட்டை வாங்கியிருக்கோம்.
ம்
எங்கே அது கூட பிரிண்ட் தெரியல. இது மாதிரி வந்து ஒரு 5-6 பிரிண்ட்டை வாங்கி எந்தெந்த போர்ஷன்லாம் நல்லா இருக்கோ அதையெல்லாம் வந்து இது பண்ணி இன்றைக்கி ஒரு நல்ல வேலையாக வந்து நம்ம தொழில்நுட்பம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கிறதால எங்கே எங்கெல்லாம் வந்து மைனஸ் இருக்கோ அதையெல்லாம் சரி பண்ணி ஒரு ஒரு ஃப்ரேமாக சரி பண்ணி இன்றைக்கி நான் வந்து படம் பார்க்கும்போது இப்போ போன வாரம் ரிலீஸ் ஆன படம் மாதிரி இப்போ இந்த என் படம் ஒன்று இருக்குது, அந்த குவாலிட்டியோடு இருக்குது.
ம் ம் சரி. ம் ம்
அதுக்கான உழைப்பு வந்து ஆனால் வந்து நாங்கள் ஏப்ரல் 14 இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சோம்.
ஓகே.
91 ஏப்ரல் 14, 2005 ஏப்ரல் 14 அப்படின்னு நினச்சோம்.
2025. ம்.
ஆனால் அது இந்த இது முடியல. ஏறக்குறைய 6 மாதம் வந்து இதுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒர்க் பண்ணி அந்த தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தி அதை சற்றும் குறையாத அளவோடு அதை கொடுத்துருக்கோம்.
ஓ. ம்.
அந்த இதில் இது நிச்சயமாக இந்த படம் வந்து இப்போ கொண்டாடக்கூடிய படமாக தான் இருக்கும்.
சரி, இப்போ எத்தனை தியேட்டர்ஸ்ல வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு சார்?
இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு 150-200 தேட்டர் பிளான் பண்ணியிருந்தாங்கம்மா.
சரி.
இப்போ வந்து ஒரு நேற்று வந்து கார்த்திக் அதனோட இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான், அவர் சொன்னார் 350 திரையரங்கில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு 100 திரையரங்கில் பண்ணுவோம் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ ஒரு 400 450 ஸ்க்ரீன்ஸ் வந்து அது கிடைக்குங்கிறது ஒரு இப்போ அட் ப்ரெசண்ட்டுக்கு வந்து 350 அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம். சரி. ஓ. ம். ஓகே. ஸோ இந்த captain prabhakaran படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு எப்போ சார் அந்த தாட் வந்து?
லாஸ்ட்டு நான் வந்து விஜயகாந்த் சாரை பற்றி ஒரு புத்தகம் எழுத ஆரம்பித்தேன்.
சரி.
அது ஒரு 6 மாதத்தில் முடிச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த ஒர்க் நடந்துகிட்டே இருக்குது.
ஓகே.
அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு மறுபடியும் அந்த வந்து அப்போது நான் ஏறக்குறைய அதுக்கு வந்து ஒரு 300-400 பேர் சந்தித்தேன்.
ம். ம்.
அவங்க எல்லாருமே வந்து captain prabhakaran பற்றி பேசுகிறாங்க. எல்லாருமே அவர் பெரிய இயக்குனர், பெரிய தயாரிப்பாளர், அவர் நண்பர், வயசானவங்க.
சரி.
அப்போது அவர் 150 படம் நடிச்சிருந்தா கூட அதில் வந்து அவர் முதல்ல நினைவுக்கு வர்றது captain prabhakaran புலன் விசாரணை.
ம். ம்.
மற்ற படம்லாம் சொல்கிறாங்க, ஆனால் ஃபஸ்ட்டு captain prabhakaran. அவங்க ஒருவேளை என்ன பார்த்ததால சொன்னாங்களா? அப்போ என் உதவியாளருக்கெல்லாம் கூட வேறு என் பேர் சொல்லாமல் போய் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கூட அவங்க ஃபஸ்ட்டு குறிப்பிடுறது captain prabhakaran.
ஆமாம். ம். ம். ம்.
அப்போ நான் நினச்சேன் இந்த புத்தகத்தோடு இந்த இது ரிலீஸ் பண்ணணும். ஆனால் அந்த புத்தகத்தோட பணி ஒன்றும் முடியல.
ம். ம்.
அதனால் அப்போ அந்த ஐடியா தோணுச்சு captain prabhakaran ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு.
சரி.
அப்போ வந்து அப்போது ராவுத்தர் சன் அபுகிட்ட பேசினேன், இந்த மாதிரி பண்ணலான்னா. அப்போ தான் சொன்னார், வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார், அங்கிள் இது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க சொன்னால் நல்லா பார்த்து கொடுப்பா, சும்மா வந்து அப்படியே வந்து அது குவாலிட்டி இல்லாமல் அந்த பேரை கெடுத்துடக்கூடாதுன்னு.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த தம்பி கார்த்திக்கிட்ட வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவர் வந்து அதை ஒழுங்காக பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு நல்ல படமாக நான் 1991 ரிலீஸ் பண்ணும்போது என்ன குவாலிட்டியோடு இருந்ததோ அதே குவாலிட்டிக்கு குறையாமல் இந்த படத்தை இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அந்த வகையில் அவங்களுக்கு நன்றி.
நிச்சயமா அவருடைய மகனை பத்தி சொல்லும்போது இந்த படத்துக்கு அப்புறம் தான் அவருடைய மகனுக்கே பிரபாகரன் அப்படின்ற ஒரு பேர் வந்து வச்சிருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். திடீர்னு தோணுச்சு captain prabhakaran சொன்னேன்.
ம்.
அது ஓகே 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 இமீடியட்டாக ஓகே, எல்லோரும் ஓகே தான்.
இமீடியட்டா ஓகே சொல்லிட்டார்.
அது எந்த அளவுக்கு இதுன்னா படம் நாங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணோம். ஏன்னா இப்போ புலன் விசாரணை வந்து 90 பொங்கலுக்கு, captain prabhakaran 91 பொங்கலுக்கு பண்ணணும்.
ஓ, 91 பொங்கல்.
கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அந்த 2-3 விஷயங்களால் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து 100வது படமாக பண்ணணுன்னு வேறு இது பண்ணாங்க. அப்போ பொங்கலுக்கு வந்து அது பண்ணால் 98 என்னமோ வருது.
ம். ம். ம்.
அதனால் 100வது படமாக பிளான் பண்ணி தள்ளிட்டாங்க.
சரி.
அப்போது டிசம்பர் 13 வந்து ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அவர் வீட்டு பக்கத்துலேயே ஷூட்டிங். அப்போ வந்து மெஜஸ்டிக் ஸ்டுடியோ இருந்தது.
ம்.
அப்போ இப்போ அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. அப்போ ஸ்டுடியோ இருந்தது அங்கே. அதில் வந்து அந்த கிளைமாக்ஸ் செட்டு போட்டு அதை ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கும் அவர் வீட்டுக்கும் மெஜஸ்டிக் ஸ்டுடியோ ஒரே ஒரு காம்பவுண்டு தான். இந்த காம்பவுண்டு ஸ்டுடியோ, அந்த காம்பவுண்டு அவர் வீடு.
சரி.
அப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம்
அங்கே போனோம். ஆனால் நாங்கள் பொங்கல் பிளானில் அப்போ ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்லிட்டார். ஒரு 2-2:30 மணிக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் ஷூட்டிங் 5 மணிக்கு முடிஞ்ச பிறகு தான் போய் பார்த்துட்டு வந்தார். அப்போ குழந்தை பிறந்துடுச்சு, பையன் பிறந்திருக்கான்னு வந்து சொன்னார்.
ம் ம் ம்.
பையன் பிறந்த உடனே வந்து என்கிட்ட வந்து மறுபடியும் 9 மணிக்கு ஷூட்டிங் வந்துட்டார். உடனே 5 மணிக்கு போனார், 9 மணிக்கு வந்துட்டார்.
ஓ, டெடிகேஷன் லெவல்
டெடிகேட் வந்துட்டு ஏன்னா ஷூட்டிங்கை முடிச்சாகணும். முடிக்கும்போது அப்போ சொன்னார், சொல்ல மணி என் பையனை கூட பிரபாகரன் பேர் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
சூப்பர். சார், உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா இந்த captain prabhakaran, அந்த கேப்டன்ற நேம் நீங்கள் தான் சூஸ் பண்ணீங்க ஃபைனலாக. அதுக்கு அவர் உடனே ஓகே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சார் வந்து கேப்டன் அப்படின்ற பேர்ல அழைக்கப்படுறாரு. அவருடைய மகனுக்கு வந்து பிரபாகரன் பேர் வைக்க போறேன்னு சொல்றாரு. இந்த பேர் இவங்க ரெண்டு பேரோட குடும்பத்துல காலம் கடந்தும் வந்து வாழ்ந்துகிட்டே இருக்க போகுது. உங்களுக்கு எப்படி இருக்கு இது?
அது வந்து இன்னொரு வகையான ஒரு மகிழ்ச்சி. அது என்னென்னா, ஆர்கே செல்வமணிங்கிற ஒரு குழந்தைய அவங்க தான் தத்தெடுத்தாங்க.
ம்.
அவங்க தான் ஆர்கே செல்வமணின்னு வந்து ஒரு குழந்தை.
சரி.
அது வரைக்கும் நான் வந்து செல்வமணியாக தான் தெரியும்.
ம்
இப்போ நான் செல்வமணின்னா நிறைய பேருக்கு தெரியாது. நான் ஆர்கே செல்வமணின்னு சொல்லணும், அப்போ தான் தெரியும்.
ம் ம்.
அப்போது இந்த ஆர்கே செல்வமணிங்கிற குழந்தையை பெற்றெடுத்தது ஆசை பிராமணத்தும் விஜயகாந்தும். அப்போ ஆனால் விஜயகாந்த் சாரோட குழந்தைக்கு நான் அந்த பேர் வைக்கிறதுக்கு காரணமாக அது ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அது வந்து ஒரு அந்த வெற்றியை, என்ன வெற்றி வந்தாலும் நீ தான் என்னோட கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னார் இல்லையா.
ஆ சரி அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை.
அது வந்து அதுக்கு முன்னாடி எனக்கு அவருக்கு சின்ன மன வருத்தம்லாம் இருக்குது, படம் ரிலீஸில் சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருக்குது.
ஓகே.
அப்படியே எனக்கு அப்படி அரவணைச்சிக்கிட்டார்.
ம்
சொன்னார், இன்றைக்கி நான் வந்து இந்த கல்யாணத்தில் இவ்வளோ சந்தோஷமாக நிற்கிறேன், அதுக்கு இந்த படம் ஒரு காரணம், அதனோட நீங்கள் கொடுத்த நீ இதை விட வெற்றி வந்து இல்லையா.
ம்.
அதனால் அது ஏன்னா அந்த கூட்டத்தில் மிஸ் ஆயிடுச்சு.
இருக்க முடியாது. ஆஹா.
சின்னதாக ஏதோ ஒரு கிஃப்ட் நான் வந்து ரேப் பண்ணி எடுத்து போனேன் வச்சுங்களேன்.
சரி சரி. ம்
அப்போ அது வந்து ஒரு என் வாழ்க்கையில் மிக மிக சந்தோஷமான, எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த வார்த்தையை அவர் இன்னொருத்தர் சொல்ல முடியாது.
ம். ஓகே. ம் ம் ம்.
அது மாதிரி எத்தனை கோடி கொடுத்தாலும் பிரபாகரன்கிற பேர், கேப்டன்கிற பேர் அவருக்கு, பிரபாகரங்கிற பேர் அவர் பையனுக்கு. இது எந்த 150 டைரக்டருக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம்.
நீங்க சொன்ன அந்த அங்கீகாரம் வந்து உங்களுக்கு அங்கேயே கிடைச்சிருச்சு இல்லையா?
பாக்கியம். ஆமாம்.
சரி, இப்போ இந்த கதையை பத்தி எடுத்துப்போம் சார். அந்த காலத்துல இப்போ வந்து சோஷியல் மீடியால ரொம்ப எதுனாலுமே ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. இப்போ அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி புரட்சிகரமான ஒரு படம் எடுக்கணும், ஒரு தைரியம் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். இப்படி ஒரு துணிச்சல் மிக்க இயக்குனரா அந்த காலகட்டத்துல இந்த கதையை நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க? இந்த கதை சூஸ் பண்ணும் போதே சாரை வச்சுதான் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சீங்களா, இல்ல சாருக்காக இந்த கதையை நீங்க எழுதுனீங்களா?
சாரை வச்சு தான் பண்ண போகிறோங்கிறது ஆல்ரெடி முடியும். ஏன்னா புலன் சாரை முடிஞ்ச உடனே இந்த கதையை நான் பண்ணுறோம்.
சரி.
ஒன்று ஒன்று வந்து ராவுத்தருக்கு நான் வந்து ஒரு ஒன்லைன் தான் சொல்கிறேன்.
சார் முதல்ல கேட்டேன், சார் வீரப்பனை வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்.
ம்
இன்னும் முன்னாடி ஆட்டோ சங்கர் அது வெற்றி, அதனால் அவர் வந்து ஓகேன்னு சொல்லிட்டார். அப்போ சின்னதாக ஒரு டேக்லைன் சொன்னேன்.
ம்
சார் 2 பேர் நண்பர்கள், ஒரு நண்பர் வந்து வீரப்பனை பிடிக்க போகிறாரு, அவர் காணோம். அந்த நண்பனை தேடி இன்னொரு நண்பர் போகிறாரு, அவர் வீரப்பனை அரெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் ஓகேன்னு சொல்லிட்டார்.
ம் ம் சரி.
அவ்வளோதான் லைனு. அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் போனோம், கதை பண்ணணும். நான் சொன்னேன் எனக்கு 6 மாதம் டைம் வேணும் சார்.
ம் ம்
கதை பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆனார். கதை 1 மாதத்தில் பண்ணிடலாம் சார், ஆனால் வந்து எனக்கு லொக்கேஷன் ஃபைனல் பண்ணுற 6 மாதம் வேணும்.
ம் ம்
அவர் சொன்னார், என்ன உலகத்திலே இல்லாத லொக்கேஷனுக்கு 6 மாதம். நான் சொன்னேன், இல்லை சார், இதுக்கு வந்து விஜயகாந்த் சார் எப்படி ஒரு ஹீரோவோ அது மாதிரி இதுக்கு இந்த காடு வந்து ஒரு ஹீரோ.
ம் ம் ம்
அப்போ நாம் காமிக்கிற காடை இது வரைக்கும் சினிமாவில் யாரும் பார்த்துருக்கக்கூடாது.
பார்த்துருக்க கூடாது.
எனக்கு என்னென்னா, நான் அது எமரால்டு ஃபாரஸ்ட்டுங்கிற ஒரு இப்போ இந்த இங்கிலீஷ் படம் எனக்கு வந்து மிகப்பெரிய இது.
ஸ்ட்ரைக் ஆச்சு.
அது வந்து அந்த கதையெல்லாம் கூட எனக்கு மறந்து போச்சு. ஆனால் அந்த காடு, அந்த அது அமேசான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வரும். அந்த அமேசான் நதி போகிற இடத்துல அந்த ஃபாரஸ்ட் இருக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால் வந்து நான் அது மாதிரி வேணும் சார். அதுக்காக வந்து நான் எனக்கு வந்து ஒரு ஜீப்பு, புதுசாக ஒரு ஜீப் வாங்கி கொடுத்தாங்க.
சரி.
ஒரு ஜீப்பு, ஒரு டிரைவர், ஒரு உதவியாளர், ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், 4 பேர்.
ம். சூப்பர்.
நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, தென்னிந்தியாவோட அனைத்து மாநிலங்களுக்கும் நாங்கள் வந்து எல்லா பாதைகளும் எனக்கு தெரியும், எல்லா காடும் எனக்கு தெரியும், எல்லா காடில் ட்ரெக்கிங் ரூட் எனக்கு தெரியும்.
ம் ம் ம். ஓ. ம்
எல்லாத்துலேயும் பயணம் பண்ணி இந்த இடத்த சூஸ் பண்ணுவோம். இதில் என்னென்னா, உங்களுக்கு இந்த மற்ற காடுகளுக்கும் இந்த காட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் வரும்னா, மற்ற காடெலாம் புஷ் நிறைய இருக்கும், புஷ் நிறைய இருக்கும்.
ம். சரி. ம்.
இது வந்து என்னென்னா, அந்த மரத்தோட ட்ரங்க் இருக்கு இல்லையா, அடிமரம் இருக்கு இல்லையா, அதனால இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஆமா ஆமா. ஓ.
ஒரு 3 அடி, 4 அடி, 5 அடி அது மாதிரி இருக்கும். மற்ற ஃபாரஸ்ட்லாம் உங்களுக்கு வந்து 1.5 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் தான் இருக்கும்.
இருக்கும். ம்.
இங்கே வந்து உங்களுக்கு 5 அடி வரைக்கும் கூட வந்து கிடைக்கும்.
6 மாதம் நீங்க அதுக்காக எடுத்திருந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இந்த கதையை சொல்லும் போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாரு? அவருடைய அந்த, ஏன்னா நிறைய இடங்கள்ல பேசியிருப்பீங்க, இருந்தாலும் இது நம்ம திரும்ப வந்து நினைவு கூர்றது அப்படிங்கிறது
அவர் வந்து சொன்னது என்னென்னா, சொல்லுமணி கொஞ்சம் ட்ரையாக இருக்கப்பான்னாரு.
ட்ரையா இருக்குன்னு சொன்னாரா?
ட்ரையாக இருக்குப்பா, எப்படி ஒரு காடு போகிறோம் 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 போகிறோம்,
ம்
ட்ரையாக இருக்கப்பா, எப்படி இதுவும் நல்லா இருக்கு, ஆனால் ஒரு இதுவும் இல்லையே அப்படின்னாரு. அப்புறம் ராவுத்தர்கிட்ட வந்து சொன்னேன், இதுதான் பண்ணுறோம்.
ம்
விஜயகாந்த் சார் கூப்பிட்டாரு, டேய் இந்த கதை தான் பண்ணுறோம்.
ம்.
மெத்த படத்தெல்லாம் நீ நடி, நீ ஹீரோயின் வச்சுக்கோ, சாங் வச்சுக்கோ, காமெடி வச்சுக்கோ.
ம்.
இதில் அவருக்கு சாங் இல்லை, காமெடி இல்லை, ஹீரோயின் இல்லை.
ம். ஆமா.
ஹீரோயின்னா ஒரு மனைவி, மனைவியோட குழந்தை, அவ்வளோதான்.
ம்.
இவர் தனியாக ஒரு இது மாதிரி இல்லை.
ஆமா.
புலன் விசாரணை அது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு.
ஆ.
அப்போது அதனால் ஆனால் அவ்வளோதான். அத்தோட வந்து உங்களுக்கு வந்து அவர் கருத்தை சொல்வார் தவிர, அவரோட மிகப்பெரிய குவாலிட்டி என்னென்னா அவரோட கருத்தை சொல்வார்.
ம். சரி.
ஆனால் நடிக்க வந்துட்டாருன்னா அங்கே அதுக்கு
பேச மாட்டேன்.
மேலே கருத்தே கிடையாது. நீ என்ன சொல்றியோ அதான் அவர் சொல்றப்பா, இது உன் படம்.
ம் ம்.
அவன் வந்து ஒரு தடவை சொன்னார், ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு அவரோட மேக்கப் மேனை வந்து என்கிட்ட வந்து ஏதோ ஐடியா கொடுக்குறான், நான் அது ஒத்துக்கலை.
சரி.
அவர் சொன்னார், செல்வமணி எனக்கு ஏற்கனவே 9 படம் ஃபெயிலியர், இது 10 புலன் விசாரணைக்கு, இது 10வது படம். ஆனால் இன்னும் 4 படம் என்கிட்ட இருக்குது, அதில் ஏதோ ஒரு படம் ஓடிட்டோம், அப்புறம் 2 வருஷம் மறுபடியும் நான் இருப்பேன்.
சரி. ம்.
ஆனால் உனக்கு இதான் முதல் படம், நீ சரியாக பண்ணினா அடுத்த படம், இல்லைன்னா இதான் கடைசி படம்.
ம்.
அதனால் வந்து ஈகோ வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் எடுத்துக்க. ஆனாலும் இதை எடுத்துக்க நான் உன்னை எப்பவும் கம்பல் பண்ண மாட்டேன்.
சரி.
எல்லாத்தையும் நீ ரிசீவ் பண்ணினே இருக்கணும். அதில் எது நல்லதோ அதை எடுத்துக்கணும், எதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணாத.
ம் ம்.
ஆனால் எல்லாத்தையும் நீ பண்ணாத, அப்புறம் வந்து அது இதுவாகிடும், too many cooks spoil the ஃபுட்டுன்னு ஆகிடும்.
ஆமா. கண்டிப்பா.
ஆனாலும் கேள், ரிஜெக்ட் பண்ணாத. அப்போ அது வந்து எனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அறிவுரை.
அறிவுரை. ம்.
ஆனால் ஒரு நாளும் இது பண்ணு இது பண்ணாதன்னு அவர் எனக்கு சொன்னதே இல்லை.
சரி.
அதுதான் அவர் பிடிக்குது பிடிக்கலங்கிறது விஷயம் இல்லை, அவரோட கருத்தை சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் அவரை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் தான் அவரோட காட்.
ம். சரி.
அவன் நீ பிடிச்சி, அவர் சொல்வார், சாணி தான் பிடிச்சி பிள்ளையார்னு வச்சுட்டேன், அப்புறம் கும்பிட்டுட்டு தான் போயிடணும் அப்படின்னு சொல்வார்.
ம் ம் ம்.
ரொம்ப கிளியராக சொல்வார்.
கண்டிப்பா. ம் ம்.
நீ இப்போ பிள்ளையார், நான் உன்னை கும்பிட்றேன், என்ன ஒன்று உனக்கு சொல்லு அப்படின்னு.
சரி. சரி. ம் ம்.
அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இந்த படத்தை பற்றி எடுத்துக்கும் போது ஸ்டண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். அது வந்து சாருக்குன்னு ஒரு தனி ஸ்டைலே இருக்கும். அந்த ஸ்டண்ட் பண்ண டைம் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இதில் வந்து ஆக்ஷன் வந்து காமெடி இல்லை,
ஆமாம்.
சாங் இல்லை,
ம்.
ஹீரோயின் இல்லை. அப்போ வந்து எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ளஸ்ஸே வந்து
சண்டை காட்சி.
சண்டை காட்சிகள் தான். சண்டை காட்சிகளை வந்து 2 வகையான சண்டை காட்சிகள் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து வயலன்ஸு, ஒரு குத்துறது, ரத்தமாக ஊற்றுறது, தலையை வெட்டுறது, அது வெட்டுறது, அது மாதிரி. ஒன்று வந்து விஷுவலைசேஷன் இருக்கும்.
ம்.
நீங்கள் எம்ஜிஆரோட திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சிகளை ஒரு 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 நேர்த்தி விட ஒரு விஷுவல் பியூட்டி இருக்கும்.
ம். ஒரு நேர்த்தி இருக்கும்ல. ஆ.
ஒரு வயலன்ஸ் இருக்காது, வயலன்ஸ் இருக்காது.
கரெக்ட்.
ஒரு பிரமிப்பு இருக்கும், ஒரு பிரம்மாண்டம் இருக்கும்.
ம் ம்.
அப்படியே பறப்பாங்க, இது பண்ணுவாங்க, கத்தியில் குத்துறதோ, பெரும்பாலான கத்தியில் குத்துறது ரத்தம் வருது, அது மாதிரி வந்து காட்சிகள் இருக்காது.
ஆமாம்.
எந்தில் இருக்குது சில காட்சிகள் அது மாதிரி தலையை அது வந்து அவன் குரூரத்தை காமிக்கிறதுக்கு அது.
இருக்கு. ம்.
ஆனால் பல்வேறு இது பார்த்தீங்கன்னா என்னோட வந்து ஒரு ஒரு ஃப்ளையாக இருக்கும்.
ம்.
அது ரோப்பில் வர்றது, மேலே இதுவாக வர்றது, அது மாதிரி அதுக்கு இது வந்து விஷுவலைசேஷன்.
ஓகே. ஆமாம். ம் ம்.
அப்புறம் காரணம் இல்லாமல் ஒரு ஹீரோக்காக ஒரு ஃபைட் வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த ஃபைட் எடுக்கக்கூடாது. அப்போ அங்கே ஒரு காரணம் தேவைப்படும்.
கண்டிப்பா.
அப்போ எதிரி எவ்வளோ பலமாக இருக்கானோ எதிரியை நீங்கள் பலமாக காமிக்கும்போது, நீங்கள் வில்லனை பலமாக காமிக்கும்போது ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக பலமாகிடுவான்.
ம்.
நீ ஹீரோவை காமிக்க, இப்போ நம்ம நாள் என்ன பண்ணுவாங்க, ஹை ஸ்பீட் ஷாட்டு, ஹீரோவுக்கு திரும்பினா ஷாட்டு, உட்காந்தா ஷாட்டு, நின்னா ஷாட்டுன்னு அது வந்து நல்லா இருக்கும்.
பலமாயிடும்.
ஆனால் சேச்சுரேஷன் ஆகிடும்.
ம் ம்
அதை விடுத்து நீங்கள் வந்து வில்லனை வந்து ஒரு பயங்கரமான ஆள் இவனை எப்படா அடிக்க போகிறாங்கன்னு காமிச்சின்னா அப்போ ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக அது வரும்.
ம் ம். கரெக்ட்.
ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக அது வரும். நீங்கள் வந்து வில்லனோட பவரை இன்க்ரீஸ் பண்ண பண்ண நீங்கள் ஹீரோ ஏற்ற வேண்டியது, ஹீரோ ஏற்றுனா அது ஒரு வகையான இதுவாகும்.
ம்
என்னென்னா ஒரு ஒரு அவர்ஷன் வரும். இவரே புகழ்ந்துக்கிறாரு, நான் வல்லவன், நான் வெற்றி பெற்றவன், நான் இமயமலை, நான் நடந்தா மலை, நின்னா இதெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் இல்லாமல் ஒருத்தன் மலை, ஒருத்தன் பயங்கரமான இவன், அவனை வந்து ஹீரோ அடித்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆடியன்ஸ் வந்து இவர் மலை, இவர் பெரிய மலை அப்படின்னு.
ம் ம் ம். ஓகே.
அது தன்னை புகழ்தல்ங்கிறது வந்து ஒரு அளவோடு நிறுத்திக்கணும்.
ம். ஓகே.
அது அதிகமாக இருக்கக்கூடாது. அதுதான் என் படங்களில் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறது. ஹீரோவோட புகழ்ச்சிங்கிறது வந்து இருக்கும் இல்லாமல், ஏன்னா ஹீரோயிசம் இல்லாமல் படம் எடுக்க முடியாது.
ம் ம் ம்.
நானும் காலிலேருந்து தான் வந்து ஷார்ட் க்ரியேட் பண்ணியிருப்பேன்.
கண்டிப்பா.
விஜயகாந்த் காலிலேருந்து தான் ஷார்ட் க்ரியேட் பண்ணி, விஜயகாந்த் புலன் விசாரணை captain prabhakaran வந்தீங்கன்னா அவர் கால்லேருந்து இருக்கும்.
ம் ம் ம். ஆமா.
ஆனால் நீ புலன் விசாரணையில் பார்த்தீங்கன்னா அது வந்து என்னென்னா ஒரு செயின் ஸ்நாச்சிங் பண்ணுவோம்.
ம் ம்
பண்ணும்போது அதை வந்து ஒரு கை வரும், வந்து அதை உடைக்கும், அந்த வந்து அது அவன் கையில் இருக்கிற இதுதான் சேதரம், ஒரு தங்க செயின் வந்து மேலே அப்படி பறக்கும், அது மாலையாக வந்து விஜயகாந்த் கழுத்தில் விழும்.
ம் ம். விழும். ம் ம் ம்.
இது ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷனு, சினிமேட்டிக் இது வந்து அவ்வளோதான்.
ஒரு சினிமேட்டிக்கா. ம்
கழுத்தில் மாலை போடுறதுங்கிறது ஒரு சீனு.
ம்.
ஆனால் அது எது மாதிரி அந்த கதையோட பொருந்து எது மாதிரி ஒரு ஒரு புது தாட் வருது இல்லைங்களா? யூஸ்ஃபுல்லாக காலிலேருந்து கொடுக்குறதுங்கிறது ஐடியா.
ஆமா, கண்டிப்பா. ம் ம் ம்
இப்போ இதில் captain prabhakaran காலிலேருந்து ஷார்ட்டு நீங்கள் அப்பு போனால் கூட அது முன்னாடி நடக்கிற நிகழ்ச்சி இருக்குல்ல,
ம். ஆமா, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் சார் வரவே மாட்டாருல்ல.
அரை மணி நேரம் விஜயகாந்த் சார் எப்போ வருவார் எப்போ வருவார் எப்போ வருவார்னு ஒரு தூண்டி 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 விட்டு வாப்பா அப்படின்னு ஒரு நேரத்தில் ஒரு அந்த வண்டி வந்து நிற்கும்போது கைத்தட்ட ஆரம்பிச்சுடுவாங்க.
ம். தூண்டி தூண்டி. ம்
அது முன்னாடி நடந்த அந்த பொண்ணு, அவங்க குடும்பம், திடீர்னு ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறது இல்லை, அந்த பொண்ணு சரத்குமாரோட சிஸ்டரு, எந்த அரசாங்கத்துக்காக இது பண்ண போன பணி செய்ய போனானோ அவனோட குடும்பம், அவங்க குடும்பத்தை வந்து இது மாதிரி ஒரு போலீஸ்காரன் சாதாரணமாக நடக்கக்கூடிய போலீஸ் பண்ணக்கூடிய விஷயம் அதை அப்படியே கொண்டு வந்து லிங்க் பண்ண வர்றேன்.
ம் ம் ம். ஒரு நிகழ்வு. ம்.
அந்த ஆடியன்ஸுக்கு அவங்க அந்த கேரக்டரோட இன்வால்வ் ஆகிடுவாங்க.
கண்டிப்பா.
இன்வால்வ் ஆகிட்ட பிறகு ஐயோ யாராவது காப்பாற்றக்கூடாதா, அது நமக்கு ஹீரோவே இருக்கக்கூடாதா அப்படிங்கிற திங்க் பண்ண உடனே அது விஜயகாந்த் சாரோட இன்ட்ரொடக்ஷனில் அதுதான் பெஸ்ட்.
ம். ஓகே. ம்
அது நான் சொல்லல, விஜயகாந்த் சாரே சொன்னார், Selvamani அவுட் ஆஃப் 150 ஃபிலிம் எனக்கு வந்து
ம் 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 ம்.
ம்.
ரெண்டு படம் இன்ட்ரடக்ஷன், ஒன்று வல்லரசு, இன்னொன்று கேப்டன்.
சரி சரி.
அதில் captain Prabhakaran தான் நம்பர் 1 அப்படி.
Cap super.
So அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த இன்ட்ரடக்ஷன் ஃபைட்டு அது Super அப்படின்னு.
Okay.
அதனால் அந்த ஆக்ஷனை வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன். அது ஒரு அதில் ஒரு பிளானிங் வச்சு பண்ணேன் ஆக்ஷனில்.
ம். ஓகே. ஸோ நிச்சயமா, ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் ஏன் சார் வரவே இல்லை, கேப்டன் ஏன் என்ட்ரியே கொடுக்கல அப்படின்றதுக்கு ஒரு பதிலாகவே நாங்கள் இதை எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு நீங்கள் யோசிச்சிருக்கீங்க சார். ஆனால் இப்போ ரீசெண்டாக கூட புஷ்பான்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதையுமே வந்து கேப்டன் பிரபாகரனோட கதைக்களத்தோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. என்னன்னா ஹீரோ வில்லன், இங்கே வந்து வில்லன் வந்து ஹீரோவாகவும் ஹீரோ வந்து வில்லனாகவும் கொஞ்சம் காட்சிப்படுத்தப்படுறாங்க. இப்படி ஒரு டாக் இருக்கு. ஸோ நீங்கள் அந்த படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு அது எப்படி இருக்கு சார்?
நான் பார்த்தேம்மா, நான் பார்த்தேன்.
ம்.
அது கேப்டன் பிரபாகரன் ஒரு அதர் வெர்ஷனோ இல்லை அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். நானே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இது ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சேன்.
ம்.
அப்போது நான் ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணும்போது சிப்பி எனக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கார் இல்லையா, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார்.
ஆமாம்,
அது மாதிரி R.K.Selvamani சுகுமாருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். அவர் நான் பார்க்கும்போது சொன்னார், சார் உங்கள் படம் வந்து நிறைய தடவை பார்த்துருக்கேன்னு சொன்னார்.
இருக்கலாம். சரி.
அது நான் ஒரு கிரெடிட்டாக எடுத்துக்கணும், அது வந்து ஒரு பாராட்டாக எடுத்துக்கணும், தவிர ஏன் கதை மாதிரி எடுத்துட்டாங்கன்னு வந்து புலம்புறதுங்கிறது எல்லா திரைப்படங்களும் எல்லாருக்கும் சொந்தம்.
ம். ம். ஓகே.
அதை காப்பி அடிக்கக்கூடாது. இப்போ ஷோலேன்னு நான் சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஷோலேயோட ஒரு சீன் கூட இதில் இருக்காது, ஒரு சீன் கூட இருக்காது.
ம். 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 ம்.
ஆனால் என்னென்னலாம் என்னை பாதிச்சிருக்கு நான் ஒன்று ஒன்றா சொல்ல முடியும்.
ஓகே.
ஏன்னா இந்த கதைக்களம் வந்து ஷோலேக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இது நம்மளோட கதை.
ம்.
ஆனால் என்னை அந்த ஃபார்மேட்டில் வந்து அந்த படம் வந்து என்னை பாதிக்குது. அப்போ இதில் வந்து நீங்கள் ஏறக்குறைய அம்ஜத் கான் கேரக்டர் தான் வந்து வீரப்பனா நான் வந்து உருவப்படுத்திருப்பேன்.
சரி. ஓகே.
அந்த காஸ்டியூம்ஸு, அந்த பிஹேவியர் எல்லாம் கூட கொஞ்சம் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கும். அதனால் ஒரு நல்ல திரைப்படம் மற்ற கலைஞர்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, பாதிப்பு ஏற்படுத்துறது சர்வசாதாரணம்.
ஓகே.
அதனால் இந்த பாதிப்பில் வந்து அவங்க எடுத்துருக்கலாம்.
ம்.
நிச்சயமாக அந்த சீன்ஸ்லாம் கூட அது மாதிரி இருக்குது. அது நிச்சயமாக வந்து அதை அவாய்ட் பண்ண முடியாது. அதனால் அதை குறை சொல்ல முடியாது. அது மாதிரி கதைக்காக வரும்போது அது மாதிரி சீன் வரத்தான் செய்யும்.
ஓகே. கண்டிப்பா.
அது நிச்சயமாக அது வேறு மாதிரி இருக்கும்.
ஆனா நிச்சயமா பிரம்மாண்டம்ங்கிறது நீங்க இயக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டத்துல தானே சார் இருக்கு உண்மையா?
இல்லை, ஏன்னா நான் captain prabhakaran பண்ணும்போது இந்த தொழில்நுட்பமும் இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் நடத்தி காமிச்சோம்.
ஆமா. ம்.
1000 பேர் வேணுமோ 1000 பேர் அந்த மலையில் நடந்தாங்க.
ஆமா, அந்த சீன் பார்த்துருக்கோம்.
அப்போ வந்து 60 டன் லாரி கட்ட வேணுமோ 60 டன் லாரியை பண்ணோம், 60 லாரி எடுத்தோம்.
ம்.
அது சிஜிலாம் பண்ண முடியாது, அப்போ சிஜிலாம் கிடையாது.
ஓகே. ஆமா, கண்டிப்பா
அப்போ வந்து 2000 பேர் அந்த தலை மேலே கட்டையை தூக்கிட்டு போவாங்க. 2000 பேர் தலையிலும் கட்டை இருக்கும்.
இருக்கும். ம்.
அது விஜயகாந்த் சார் வந்து அந்த ஃபால்ஸில் ஏறணும்னா விஜயகாந்த் சாரே ஏறுவார்.
ஓகே.
டூப்லாம் போட முடியாது, டூப் போடுறதுக்கு அவர் அலோவ் பண்ண மாட்டார்.
ஆமா. ம்.
ட்ரெயினில் குதிரையும் ட்ரெயினை ஒன்றா ஓடி வரணும்னா அது ட்ரெயின் பண்ணி எடுக்கணும். உண்மையான குதிரையோட உண்மையான ரைடர்ஸோட விஜயகாந்த் சாரே அதை வந்து
ம்.
சிங்க் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி ரைட் பண்ணணும்.
சிங் பண்ணணும். விஜயகாந்த் சாரே ரைட் பண்ணார். அவர் வந்து பெரும்பாலும் வந்து டூப்போட அலோவ் பண்ண மாட்டார்.
ம் ம்.
அதுவும் பப்ளிக் பிளேஸில் அலோவே பண்ண மாட்டார்.
ஓ.
ஒன்லி இந்த மேலேருந்து ட்ரெயின் மேலேருந்து ஃபாலோ ஆகுறது அது மாதிரி ஷார்ட் தான் டூப்பை தவிர, ஹார்ஸ் ரைடிங்கு, பின்னாடி குதிரை பின்னாடி வர்றது, குதிரையோட வந்து ட்ரெயினும் குதிரையும் ஒன்றா வர்றது, இது எல்லாமே வந்து அவர் ஒரிஜினலாக பண்ணார்.
ம். பண்ணது. ஆனால் கொஞ்சம் ரிஸ்கியான இதுதான், ரொம்ப நிறையவே ரிஸ்க் அது.
அப்போது ரிஸ்க் கொஞ்சம் ரிஸ்க் இல்லை, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு.
ம் ம்.
நீங்கள் பேரலாக வர்றது வந்து கஷ்டம்.
கண்டிப்பா.
இப்போ ஒன் ட்ரெயின் முன்னாடி போயிடுச்சுன்னா நீ இதையும் அதையும் பிடிச்சிட்டு இருப்பீங்க, ரெண்டு போட்டு மேலே போகிற மாதிரி தான். அது போயிடுச்சுன்னா இதுவாகும், பேலன்ஸ் மிஸ் ஆகிடும்.
ஆமா. ம்
குதிரை வந்து இப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணாலும், இது குதிரை ஃபாஸ்ட் பண்ணால் கை இப்படி போயிடும், குதிரை ஸ்லோ வச்சுன்னா கை இப்படி வந்துடும்.
ம் ம்.
ஏன்னா இங்கே ட்ரெயினை பிடிக்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப ரிஸ்க்கு தான்.
ஆமா. ம் ம். ஓகே.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் ட்ரிக் பண்ணி, கேமரா ட்ரிக் பண்ணி டியூப் இல்லாமல் அவர் ஒரிஜினல் வச்சு அதை பண்ணோம்.
எவ்வளோ நேரம் ஷூட் பண்ணியிருப்பீங்க சார் அந்த சீன்லாம்?
அந்த சீன் வந்து நாங்கள் 4 நாள் ஷூட் பண்ணோம்.
4 நாள் ஷூட் பண்ணீங்க.
அந்த டோட்டல் எபிசோடு, இன்டர்வல் எபிசோட் இருக்கு இல்லைங்களா, ஹார்ஸ் சேஸ்லேருந்து அவங்க வந்து ட்ரெயின் அட்டாக் பண்ணுறது, விஜயகாந்த் சார் அங்கே ஃபைட் பண்ணுறது, அப்புறம் கீழே இறங்கி அவங்களோட ஃபைட் பண்ணுறது, மறுபடியும் சேஸ் பண்ணி ஒன்று வந்து அந்த ட்ரெயினில் வந்து இறங்குற வரைக்கும் 4 டேஸ் நாங்கள்
ஓகே. ம் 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 ம். ஓகே. சரி சார், ஃபைனலாக வந்து இப்போ 34 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மக்கள்கிட்ட சொல்லியிருப்பீங்க, இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்க. மேபி இவ்வளோ மீடியாலாம் இப்போ கிடையாது. இப்போ இந்த படத்தை வந்து நம்ம டிஜிட்டலாக நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறோம், ரீ ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ நேர்களுக்காக ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டில் அனைத்து ரசிகர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னென்னா, விஜயகாந்த் சாரோட படம் முதல் முறையாக 4K டிஜிட்டலில் படம் ரிலீஸ் ஆகுது. இதுதான் முதல் படம். அவர் 350 படங்களில் இதுதான் முதல் படம். அதுவும் அவரோட ஆகஸ்ட் 25 அவரோட பிறந்தநாள். இந்த பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம். நிச்சயமாக.
Thank you so much.
Thank you, thank you.
Thank you.